அரசுபேருந்து பிரேக் பிடிக்காததால் நிறுத்தப்பட்டிருந்த கண்டைனர் லாரி மீது மோதி விபத்து. பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் காயம். அரசு மருத்துவமனையில் அனுமதி. ஒட்டன்சத்திரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை. திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து அரசு பேருந்து மேட்டுப்பாளையம் நோக்கி புறப்பட்டு சென்று கொண்டிருந்தது. பேருந்தை கோவையை சேர்ந்த சுரேஷ் என்பவர் ஓட்டியுள்ளார். பேருந்து ஒட்டன்சத்திரத்தை நெருங்கிய பொழுது பேருந்தில் திடீரென பிரேக் இயங்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் பேருந்து ஓட்டுநர் சுரேஷின் கட்டுப்பாட்டை இழந்து ஒட்டன்சத்திரம் பழனி சாலையில் சாலையோரத்தில் தனியார் மண்டபம் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த லாரியின் பின்புறம் பலமாக மோதியது. இதில் பேருந்தில் பயணம் செய்தவர்கள் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்களை அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மீட்டு ஒட்டன்சத்திரம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். சம்பவம் குறித்து ஒட்டன்சத்திரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
ஒரு ஆட்டோ வந்து மூணு ஆட்டோ.
என்ன?